Hi guys, welcome to Diya's Lifestyle. ஏன் திடீர் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே, நாளைக்கு Sunday, Tamil New Year plus Vishu. கேரளாவில் எங்களுக்கு விஷு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் ரெண்டுமே முன்ன பின்ன வரும். இந்த வாட்டி ரெண்டுமே ஒரே நாளில் வந்திருக்கு. இப்போ டபுள் தமாக்கா தான். எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. நான் எப்போவுமே மேரேஜ்க்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, மேரேஜ் ஆஃப்டராக இருந்தாலும் சரி, இந்த விஷு, ஓணம், எங்கள் கேரளா ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் எப்போ வரும் எப்போ வரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பேங்க. அந்த மாதிரி ஒன்று வருதுன்னு தெரிஞ்ச ஒரு மாதம் முன்னாடி எனக்கு ரொம்ப குஷியாக இருக்கும். எப்படா அந்த விஷு வரும், எப்படா அந்த டேட் வரும் அப்படின்னு. தமிழ் நியூ இயர் பற்றி எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைங்க. இப்போ தான் யூடியூப் பார்த்து ஒவ்வொன்றா சரி இந்த இதை இப்படி பண்ணணும், இந்த நாள் இது பண்ணணும், அதை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றா பண்ணுவேன். இதுக்கு தான் இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம். ஸோ ஹவுஸ் ஃபுல் க்ளீனிங் நாங்கள் சாட்டர்டே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வேலையை துணியை மிஷினில் போட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கலான்னே ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன சின்ன வேலை முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு துவைச்சி கிடச்சிரும். கையோடு நம்ம போய் பெட்ஷீட்டும் காய போட்டுடலாம். ஸோ அந்த ஒரு இதுக்காண்டி. அதுக்கப்புறம் பாப்பா டாய்ஸ் எல்லாமே ஹாலில் வந்து கச்சா மச்சான்னு கிடந்துச்சு. எல்லாமே அவள்த எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுட்ரு வாங்குவேங்க. ஒரு பேக்கெட் 10 ருபீஸ் தான். அதை வாங்கி பாத்ரூமில் தேய்ச்சி விட்ருவேன். எப்போவுமே செப்பலும் மாஸ்க் போட்டு தான் தேய்ப்பேன். செப்பலும் காலில் போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு அலர்ஜி, அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அட் the same time bleaching பவுடர்லாம் போடும்போது நீங்களாக இருந்தாலுமே செப்பல் போட்டு தான் பண்ணணும். வீசிங் இருக்கிறவங்க மாஸ்க் போடணும். எனக்கு வீசிங் இருக்குது. நான் மாஸ்க் ஏதோ அவசரத்தில் போடலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈவினிங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வீசிங் வந்து. அதுக்கு தான் சொன்னேன் தெரியாதவங்களுக்காண்டி. ப்ளீச்சிங் பவுடர் போட்டு ஏன் நம்ம வாஷ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் பாத்ரூம் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம கால் வச்சா எவ்வளோ ஸ்மூத்தாக போகும், நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்துருங்க. நம்ம ப்ளீச்சிங் பவுடர் வச்சு பாத்ரூம் கழுவினா, சோப் ஆயில் போட்டெல்லாம் கழுவுனீங்கன்னா வழுக்கிக்கிட்டே போகும். அது எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவினாலும் வழுக்கிரும். அதனால தான் நான் வந்து எப்போவுமே ப்ளீச்சிங் பவுடர் 10 ருபீஸ் பேக்கெட் வாங்கி தேய்ச்சி வச்சுருவேன். நீங்கள் தேய்ச்சி 5 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணாவே பளபளன்னு வந்துடும். இப்போ சைட் பை சைடாக நான் ஒட்டரையும் அடிச்சிட்டேங்க. எப்பவுமே ஏசி தான் போடுவோம். ஸோ ஃபேன் இந்த வாட்டி பார்த்தா அவ்வளோ ஒட்டுறாங்க. ஃபேன் எப்போ அந்த மார்னிங் டைம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். நம்ம அந்த அளவுக்கு கவனிக்கிறதில்ல ஃபேனை. அதனால பார்த்தா அவ்வளோ ஒட்டுற சேர்ந்துக்குச்சுங்க. அதில் ஷீட்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். போட்டிருந்த க்ளோத்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நான் காய போட்டேங்க. இப்போ மெயினான வேலை அந்த அடுப்பில் வந்து இது ஒரு வேலை தான். நான் இது ஒரு டிப்ஸாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி அடுப்பில் பால் பொங்கி இந்த மாதிரி கரையெல்லாம் சேர்ந்துக்குச்சுன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கிங் சோடா இருக்குல்ல, சோடா உப்பும் நல்லா தூவி விட்டுட்டு அது கூட லெமனை புழிஞ்சிங்கன்னா நொர நொறையாக வரும். இந்த அடுப்போட இந்த இரும்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா இதில் இரும்பு வரும்ல, அதெல்லாம் வரவே வராதுங்க, துருவே பிடிக்காது. அதை அங்கேயே தேய்ச்சி விட்ருங்க. ஒரு 5 to 10 minutes அப்படியே இருக்கட்டும். அப்போவே டக்குன்னெல்லாம் வாஷ் பண்ணாதீங்க, அங்கேயே ஊறட்டும் அது.
அதுக்கு சைட் பை சைடாக நான் வந்து மாதிரி பாப்பாவோட பேபி வைப்ஸ் எடுத்து அவங்க லேப்டாப், என் ஹஸ்பண்டோட ஒர்க்கிங் டேபிள் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா தூசியாக இருந்துச்சு ஃபுல்லாக. நம்ம வேலை ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம், எதுக்கு ஒன்று இந்த மட்டும் மிஸ் பண்ணுவோன்னு சொல்லி இதே நான் க்ளீன் பண்ணிட்டு இந்த வைப்ஸ் வந்து நம்ம 2 to 3 times கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். நான் திருப்பி வெட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜையும் தொடச்சிட்டேன். ஓயாமல் வைப்ஸும் எடுத்தால் வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லி இந்த மாதிரியும் நான் பண்ணிட்டேன். அதே வைப்ஸ் தான் சும்மா வெட் பண்ணி நம்ம திருப்பி தொடச்சிக்கலாம், சூப்பராக க்ளீன் ஆகுங்க. அழுக்கெல்லாம் ஒட்ட அந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ஓரத்தில் கீழே இருக்கிற அந்த ட்ரே எல்லாமே இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ வந்து நான் பாத்ரூமும் க்ளீன் பண்ணிட்டேன். நான் சொன்னால 5 நிமிஷத்துக்குள்ள கழிச்ச கரெக்டாக அந்த அழுக்கெல்லாம் எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னால கரெக்டாக தண்ணி ஊற்ற வேலை மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சிட்டா. அவளை விடலை, கழுவுனதுக்கப்புறம் தான் அவளை உள்ளேயே விட்டேன். இப்போ ஒரு 5 to 10 minutes ஆனதுக்கப்புறம் அந்த அடுப்பில் ஊற்றி வச்சுருந்த அந்த தேய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சோடா உப்பும் லெமனும், அது வந்து இந்த மாதிரி தொடச்சி வைப் பண்ணி எடுத்து பாருங்கள். அப்படியே புதுசாக நீங்கள் ஷோரூம்லேருந்து வாங்கினா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. நோ டவுட். ஆனால் கம்பல்சரியாக 100% ஒர்க் ஆகுங்க, கேரண்டி. நீங்கள் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டீ டம்ளர் கூட எடுத்து வைக்க மாட்டேன் நான். இங்கேருந்து குடித்த டீ டம்ளர் எங்கள் அம்மாவும் சொல்ல பாட்டியும் சொல்ல அடிக்கடி குடித்தா டீ டம்ளர் கூட அவள் எடுத்து வைக்க மாட்டான்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ நான் வீடியோ இப்படி எடிட் பண்ணும்போது வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் யோசிக்கிறேன், பரவாயில்ல நம்மளும் இத்தனை வேலை பார்க்குறோமே அப்படின்னு யோசிக்கிறேன். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டிலலாம் போனேன், எங்கள் அத்தை வீட்டுக்கெல்லாம் போனேன், எனக்கு இந்த வேலையெல்லாம் கிடையாது, வேலை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நானும் ஹஸ்பண்டும் பாப்பா 3 பேரும் தான் தனியாக இங்கே சென்னையில் இருக்கோம். அப்போ தனியாக சமாளிக்கிறனால மாமியார் வீட்டில் போனால் கூட ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. இந்த வேலை பாரு அந்த வேலை பாருன்னெல்லாம் எங்கள் அத்தை சொல்ல மாட்டாங்க. நான் ஏதாவது வாலண்ட்ரியாக வந்து பண்ணேன்னா சரி இப்போ நீ பண்ணுறியா வேணான்னு சொல்லுவாங்க. நானாக வாலண்ட்ரியாக பண்ணேன்னா சரி ஓகே அவ்வளோதான், இதை ஏன் இப்படி பண்ணியிருக்கலாம்ல, இதை பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னெல்லாம் எனக்கு கம்பல்ஷன் கிடையாது. மற்ற மாமியார் மாதிரியும் இல்லை. ஸோ அதனால் ஏதோ காட் கிரேஸ் அவ்வளோதான். அதே மாதிரி தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் ஆல்வேஸ் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தான். அம்மா வீட்டுக்கு போனால் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன், என்னையும் கம்பல் பண்ண மாட்டாங்க சுத்தமாக. நான் ஏதாவது கூட குறை பண்ணால் கூட ஏன் பண்ணுற நீ போய் ஒரு ரெஸ்ட் எடு அப்படின்ட்டுருவாங்க. அங்கெல்லாம் போனால் 12 மணிக்கு 1 மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஆனால் பாப்பா ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிப்பாங்க, சூப்பராக எங்கள் அம்மா டேக் கேர் பண்ணிடுவாங்க பாப்பாவை. நான் இங்கே ஒரு 4 வேளை தான் என் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன், எங்கள் அம்மா ஒரு 10 வேளையாவது கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு என் பாப்பாவை ரொம்ப டேக் கேர் பண்ணிடுவாங்க. வந்து கிச்சன் க்ளீன் பண்ண தொடச்சி எல்லாம் விட்டு இந்த கிச்சன் ஸ்லாபில் அந்த டைல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம் ஒரு நிறைய கிடந்துச்சுங்க. சிங்க்கு நிறைய மாவாட்டின குண்டாலேருந்து அது இதுன்னு சொல்லி அவ்வளோ கிடந்துச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிச்சன் வேலை முடிஞ்சாவே நான் ரொம்ப ஃப்ரீனே சொல்லுவேன். எனக்கு ஒரு 100% கிச்சன் வேலை தான் ஒரு 70% ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும், எப்படா முடிப்போம் எப்படா முடிப்போன்னு. அதை முடிச்சுட்டேன்னா மித்த வேலை நான் வந்து ஈஸியாக முடிச்சிருவேன்னு நான் எப்போவுமே நம்புவேன். இப்போ இன்றைக்கி வந்து எல்லாமே நான் க்ளீன் பண்ணி இந்த பூஜை சாமான் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி ஒரு நாளில்.
பார்ட் பை பார்ட்டாக தான் பண்ணுவேன். நான் பாப்பா ஊருக்கா நான் மேனேஜ் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலுமே எப்படியாவது மேனேஜ் பண்ணி எடுத்துடணும் நான். அதில் தான் என்னோடய இது இருக்குது, எப்படியாவது மேனேஜ் பண்ணி எடுக்கணும். நம்ம அப்படியே பார்த்துட்டு இருந்தால் நம்ம வேலை யாருமே பார்க்க மாட்டாங்க, நம்மளே தான் பார்த்தாகணும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தனியாக கொஞ்சம் இதே தனியாக இருந்து இப்போ அம்மாவும் நியர்பை இல்லை, மாமியாரும் நியர்பை இல்லை, தனியாக தான் கொஞ்சம் சமாளிக்கிறீங்கன்னு யாரெல்லாம் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து சிங்கே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு எப்போவுமே பாத்திரம் கழுவிட்டேன்னா கரெக்டாக சிங்கை கழுவி முடிச்சிருவேன். வாசலையும் நல்லா கீழே கழுவிட்டேங்க. வாசல் கதவு அந்த இதெல்லாம் ஒட்டடிச்சு அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மெயின் வேலை என்னென்னா அந்த சாமி ஜாமான் கழுவுற வேலை தாங்க மெயின் வேலை. ஏன்னா நம்ம அந்த ரேக் எல்லாமே இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணுவோம்ல, ஸோ அதனால் சாமி ஜாமான் கழுவுறது தான் மெயின் வேலை. நேற்று ஃப்ரைடே, ஸோ அதனால் நான் கழுவலை. சாட்டர்டே அதனால் எல்லா வேலையும் ஒன்றா பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டேன். அதே சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா எப்படி வேர்த்து தள்ளுதுன்னு. இப்போல்லாம் ஒவ்வொரு ஹீட்டுங்க, நம்மளாலே சர்வை பண்ண முடியுமானே தெரியல, அந்தளவுக்கு ஹீட்டு. இப்போ வந்து அதே வெட் டிஷ்யூ வச்சு ஒன்று புதுசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாமி ஷெல்ஃபை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நல்லா தொடச்சி அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். அந்த ஒயிட் வைப்ஸ் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். நீ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க வெட் வைப்ஸ். உங்களுக்கு வந்து வீட்டில் பேபிஸ் இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா. இல்லை உங்கள் தேவைக்கு வந்து உங்கள் பர்பஸ், கிச்சன் பர்பஸ்க்கு, ஹவுஸ் க்ளீனிங் பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் சூப்பரான ஒரு டிப் தான். அதுக்கப்புறம் பெட் கவரும் புதுசாக விரிச்சிட்டேன். ஏன்னா நான் காய போட்ட பெட் கவர்ஸ் எல்லாம் வெறும் 1 ஹவர்ஸில், நம்புவீங்களா என்னன்னு தெரில, 1 ஹவர்ஸில் ரெடி ஆயிடுச்சு, காஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஃபிஷ் டேங்க்கு பாப்பாக்குன்னு அவங்க டேடி சின்னதாக ஒரு மீன் தொட்டி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வீடு இப்படி தாங்க இருக்குது. இப்போ தான் வீடு வீடு மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம்.